யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூராட நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். ஸோ இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறக்கும்போதே சுக்கிர தசையில் தான் பிறக்கிறாங்க. ஒரு ஒம்பதுலேருந்து பத்து வருஷம் வந்து கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட தசை, அது ஒரு ஆறு வருஷம். ஸோ பதினாறு வயசு வரைக்கும் இவங்களுக்கு இந்த இரண்டு தசைகளில் முடியுது. அடுத்து சந்திர தசை ஆரம்பிக்கும். சந்திர தசை வந்து பார்த்திங்கன்னா பத்து வருஷம், இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை தான் போயிட்டுருக்கும். ஒரு சிலருக்கு இருபத்தாறு வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் திருமணம் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த உடனே குடும்ப சூழ்நிலை அப்படின்றது எவ்வளவு நார்மலாக இருந்தாலும், எளிமையான குடும்பமாக இருந்தாலும், சுக்கிரன் சார்புடைய நட்சத்திர குழந்தைகள் பிறக்கும்பொழுது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது கையோடு பிறக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பூராட நட்சத்திரக்காரங்க பிறந்துட்டாங்க அப்படின்னும் பொழுது ஃபேமிலி சூழ்நிலை நல்ல முன்னுக்கு வரதை கண் கூட பார்க்கலாம். பொதுவாகவே பூராட நட்சத்திரத்தில் பெண் பிறந்தாலோ ஆண் பிறந்தாலோ அவங்களுடைய அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏழ்மையாக இருக்கக்கூடிய குடும்பம் கூட நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்பயுமே உங்களோட ப்ரீவியஸ் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறந்ததுக்கு அப்புறமா எப்படி இருந்தது, பிறக்கிறதுக்கு முன்னாடி குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்தது அப்படின்றது. நார்மலாக என்ன சொல்லுவாங்கன்னாக்கா என்னோட உழைப்பு தான் எனக்கு வந்தது அப்படின்னு சாதாரணமாக சொல்லிடுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. சில சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் சார்புடையது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவங்க வந்து படிப்பு காலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது இந்த பதினாறு வயசு வரைக்கும் அந்த ஸ்கூல் லைஃபு ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கும். அடுத்து சந்திரன் வர்றதுனால படிப்பு அப்படின்றது ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கும். சுக்கிரன் சார்புடைய சூழ்நிலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பு இந்த மாதிரி விஷயங்கள், பொழுதுபோக்கு விஷயங்கள், இதிலெல்லாம் ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது வேலையில் போய் சேர்ந்திருந்தாலோ, அப்படி இல்லைன்னா சுக்கிரன் சார்புடைய வேலைகள் செய்யும் பொழுதோ நல்ல பணப்புழக்கத்தை இவங்க பார்க்கலாம். அதாவது சுக்கிரன் சார்புடைய வேலைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய துணிமணி விற்கிற இடம், அதாவது டெக்ஸ்டைல் ஷாப்போ, அப்படி இல்லைனாக்கா அதை உற்பத்தி பண்ணக்கூடிய இடமோ, அப்படியும் இல்லைனாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கடைங்க, புத்தக கடைகள்லேருந்து எல்லாமே இவங்க சார்புடையது தான். சுக்கிரன் தொடர்புடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா பணம் எங்கெல்லாம் அதிகமாக பொருளுதோ எல்லாமே சுக்கிரனுடைய தொடர்புடைய வேலைகள் தான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள், நகைக்கடையில் இருந்து அதே மாதிரி வெள்ளி சாமான்கள் விற்கிற இடம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய தொடர்புடைய வழி தான். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புகைப்படம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சினிமா துறைகள், இது எல்லாமே சுக்கிரனுக்கு சொந்தமான ஒரு துறைகள் தான். ஸோ இந்த இடத்துலலாம் நம்ம வேலை பார்க்குறோம் இல்லைன்னா சொந்தமாக செய்கிறோன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அறிவு அப்படின்றது ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். என்ன சட்டு சட்டுன்னு கோவத்தில் தான் இவங்களுடைய ஐடியாஸ் எல்லாத்தையும் இவங்க இழந்துருவாங்க. கோவம் ரொம்ப அத்துமீறி வரக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பாருங்கள், பூராட நட்சத்திரக்காரங்களில் பெண்களாக இருக்கிற பட்சத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில் உட்காந்துருக்கணும். பகை வீட்லேயோ நீசமாகவோ இருந்தால் நம்மளுடைய பேச்சு எடுபடாது. இந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து மகரத்தில் குரு இருக்க பெற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய வார்த்தைகள் எடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். நீசமாகவோ பகை வீட்லேயோ இருந்ததுன்னா நமக்கு உண்டான வேலைகள் அப்படின்னா மற்றவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மற்றவங்க கிட்ட கொஞ்சம் பேசி பேசி எல்லா விஷயத்தையும் சாதிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குமே தவிர சுயமாக நம்ம ஏதாவது பண்ணணும்னா பலவிதமான தடைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளுடைய கிரகங்கள் அமர்வு பொறுத்து தான் முன்னேற்றம் வேகமாக இருக்கா ஒரு தடையோடு போகுதா அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்படி தான் இருக்குது. இதுக்கு என்ன செய்யலான்னீங்கன்னா அதுக்குண்டான சொல்யூஷன் நட்சத்திர தோஷங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்ந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் தசை முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் போகும். அந்த சமயத்தில் திருமணம் ஆகக்கூடிய ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது காரசாரமான விவாதங்கள் அப்படின்றது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயே ஆல்ரெடி கோபமானவர், ஆல்ரெடி இவங்களும் கோபமான ஒருத்தங்களாக இருப்பாங்க. இந்த காரணத்தினால சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் கொஞ்சம் காரசாரமாக தான் போயிட்டுருக்கும். இந்த காரணத்தினாலேயே வந்து பார்த்திங்கன்னா விவாதங்கள் அதிகமாக வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையே ரொம்ப முக்கியமாக கையில் எடுத்துக்கோங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா பல விஷயங்களை சாதிக்கிறதுக்கு உண்டான தன்மை அப்படின்றது உங்ககிட்ட நிறையவே இருக்குது. அடுத்து முப்பத்தி மூணு வயசுக்கு அப்புறமா என்ன தசை வருதுன்னா ராகுவுடைய தசை வருது. ராகு தசை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களை செட்டில் பண்ணி கொடுத்துட்டு போகும். அதுலேயும் சில புக்திகள் வர சமயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். கட்டங்களில் எப்படி உட்காந்துருக்கு, லக்னத்தில் வந்து ராகு இருக்கா இல்லை ஐந்தாம் பாவத்தில் ராகு இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்க பட்சத்தில் சின்ன சின்ன தடைகள் வரலாம், சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அதை சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் ராகுவுடைய திசையில் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது அப்படின்றத கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். யோகமான சூழ்நிலைகள் அப்படின்றதும் கண்டிப்பாக வந்தே தீரும். அடுத்து பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். பூராட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ புதன் தோஷப்படுது அப்படின்னா என்னென்ன மாதிரியான காரகத்துவங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசி பிரச்சனையை இழுத்து வச்சுப்போம். ஏன்னா புதன் வந்து நமக்கு பேச்சுக்கு காரகத்துவமாக இருக்கக்கூடியது. பேச்சாற்றல் ஜாஸ்தி, அதாவது கோபத்தில் வார்த்தைகள் எல்லாத்தையும் விட்டுருவோம்னு சொன்னேன் இல்லையா, கோபம் அதிகமாக வரும்னு சொன்னதுக்கு காரணமும் இந்த புதன் நீசப்படுற அதே ஒரு காரணத்தினால தான். அதாவது புதன் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் அதில் குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான தாமதங்கள் சிலருக்கு வரும். புதன் அஸ்தங்கமாகவோ புதன் நீசமாகவோ இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறப்பு சின்ன சின்ன தாமதங்கள் அப்படின்றது ஏற்படும். அதுவும் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மாறுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய காரகத்துவம் பணம், அதுக்கப்புறம் வீடு, இதெல்லாம் கட்டுறதுக்கு பல தடைகள் வர்றதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்குது. ஒரு இடம் வாங்குறோன்னா அதை நம்ம கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறதோ இல்லை இடம் வாங்குறதுக்கே பலவிதமான தடைகள் ப படிப்படியாக வந்துக்கிட்டே இருக்குது, பிளானே பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அடுத்து மந்த்லி இன்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, நம்ம வந்து ஒரு வேலை செய்கிறோன்னா வேலைக்கு சொந்தமானவனும் புதன் தான். அதனால் நமக்கு கிராஜுவலாக வரக்கூடிய இன்கம் அப்படின்றது புதனுடைய காரகத்துவம். அதில் பிரேக் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சட்டுன்னு வேலை வந்து நமக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள். அப்படிலாம் நமக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைக்கு கொடுக்கல, அதாவது சம்பள உயர்வு கொடுக்கல, நம்மளை மட்டும் கொஞ்சம் கார்னர் பண்ணுறாங்க அப்படிலாம் யோசிப்போம் பாருங்கள். இது எல்லாமே புதன் சார்புடைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி நம்ம நம்மக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுக்கு சொந்தமான தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல பெருமாளுடைய வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழிபாடுன்னு சொன்னாலே கூடவே லக்ஷ்மி தாயாரும் இருக்கிற மாதிரியாக பார்த்துக்கோங்க. வெறும் வந்து பிளெயினாக பெருமாள் படத்தை வச்சு கும்பிடாதீங்க. அப்படி பண்ணும்பொழுது சுக்கிரன் அங்கே இல்லைன்னா அது வேறு மாதிரியான பாதிப்புகளை கொடுத்துரும். ஸோ புதனை கும்பிடணும் அப்படின்னா வித்து லக்ஷ்மியோடு தான் கும்பிடணும், அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இன்டைரக்டாக அவங்க இதயத்திலேயே இருக்குது அப்படின்லாம் நம்ம எடுத்து எடுத்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா பேச்சு தான் வளருமே தவிர லக்ஷ்மி அங்கே படமாக தெரியணும். அதை ஒரு விஷயம் பதம் கண்களில் படணும், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதன் சாராம்சம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய நமக்கு இந்த பிரச்சனைகள் குறையும். அதுக்கப்புறம் பச்சை வண்ணம், பச்சை கலர் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணணும். நம்ம போடுற ட்ரெஸ்ஸில் பச்சை இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிளாத்தை கட் பண்ணி, அதாவது பச்சை கலரில் ஒரு கிளாத் வாங்கி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வாலெட்டில், பேண்ட் பாக்கெட்டில், ஹேண்ட்பேக்லலாம் வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த கலர் வந்து நம்ம கண்ணில் பட்டுட்டே இருக்கட்டும். நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறது, ஒரு க்ரீன் கலர் நம்மளை ஃபாலோ பண்ணுது அப்படின்னும்போது இந்த கலர் வந்து பலவிதமான நன்மைகளையும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் செஞ்சே தீரும். நெத்திக்கு பச்சை கலரில் குங்குமம் வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம வேலை செய்கிற இடத்துலலாம் வச்சுக்க முடியாதுன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வச்சு ட்ரை பண்ணுங்கள். பல மாற்றங்கள் ஏற்படுத்தும். கையில் அந்த பச்சை கலரில் அந்த குபேரன் கோவில்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி கயிறு வாங்கி கட்டிக்கோங்க. கோவிலுக்கு போய் தான் கயிறு கட்டணுமானா அப்படியெல்லாம் கிடையாது. நாட்டு மருந்து கடையில் கூட பச்சை கயிறுலாம் கிடைக்கும், அதை வாங்கி கூட இங்கே கையில் கட்டிக்கோங்க. இதெல்லாம் நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது. எது நம்மக்கிட்ட வந்து நல்ல நிலைமையில இல்லையோ, சில கிரகங்கள் வந்து நல்ல பார்வை பார்க்கல அப்படின்னாலும் அந்த வண்ணத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதனுடைய சாராம்சம் நமக்கு கிடைக்கும். இதுதான் சிம்பிளான ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய பல மாற்றங்கள் மாறுறதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். இவங்க அதாவது புதனுக்குண்டான ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மரகதம், அதாவது பச்சை கலரில் இருக்கக்கூடியது. இந்த மரகத பச்சையில் இருக்கக்கூடியதை மோதிரமாகவோ இல்லைன்னா பெண்டன்ட்டாகவோ போட்டுக்கோங்க. இதை போட்டுக்கிட்டாலும் நல்ல மாறுதல்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். வழிபாடுகள், அதாவது தொடர்ந்து நம்ம பண்ணக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா பலன்களில் இருந்து தான் சில வழிபாடுகள் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக வந்தே தீரும். ராமர் வழிபாடு பண்ணுங்கள். ராமருடைய படம் வச்சுக்கோங்க. டெய்லி வந்து ஒரு டம்ளர் தண்ணியாவது வச்சுட்டு கையெடுத்து கும்பிடுங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்பொழுது பலவிதமான நல்ல முன்னேற்றங்கள் அப்படின்றது கிடைச்சே தீரும். நிதானமாக இருக்கிறதுக்கு உண்டான வழிவகையும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூராட நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.